அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். என் அண்ணன் எங்கே என்று கைகேயிடம் பரதன் கேட்டான். பாடல் எண் எண்ணூற்றி பத்தொன்பது. அன்பென்னும் இன்பமெல்லாம் அரசாட்சி செய்யும் மகன், தன்னின்பம் கருதாத தகை சான்ற மெய்யும் அவன், துன்பமெல்லாம் கொண்டிருந்தும் துவளாமை செய்தானே, என் அண்ணன் இருப்பதெங்கே எனும் சொல்லே எய்தானே. இதுவே எண்ணூற்றி பத்தொன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பென்னும் இன்பமெல்லாம் அரசாட்சி செய்யும் மகன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், உலகில் உள்ள அன்பினால் விளையும் இன்பங்கள் யாவையும் அரசாட்சி செய்பவன் என்று சொல்லும் விதத்திலே அன்பு அனைத்துக்கும் அரசனாக திகழக்கூடிய தன்மை வாய்ந்த பெரும் அன்பினை கொண்டவனாகிய அந்த பரதன் தன்னின்பம் கருதாத தகை சான்ற மெய்யும் அவன். தன்னுடைய இன்பத்தை எந்த நாளிலுமே எண்ணி பாராத தகை சான்றவன் என்று சொல்லும் வகையிலே சிறந்த தகுதி வாய்ந்த பண்பு மரபினன், புகழ் மரபினன் என்றெல்லாம் புகழும் வண்ணம் உண்மையின் வடிவமாகவும் திகழ்ந்த பரதன் துன்பமெல்லாம் கொண்டிருந்தும் துவளாமை செய்தானே. தன் தந்தையின் மரணத்தினால் உலகில் உள்ள அனைத்து துன்பங்களையும் தானே கொண்டவன் போல் பெருந்துன்பங்களை அவன் கொண்டிருந்தாலும் கூட தன்னுடைய தந்தையின் இடத்திலே தமையன் இருக்கிறான். அவன் தன்னுடைய தந்தையின் மரணத்தினால் ஏற்பட்ட துன்பங்கள் யாவையும் போக்கி தன்னை காப்பாற்றுவான், தனக்கு ஆதரவு அளிப்பான், தன்னுடைய துன்பங்களை தீர்ப்பான் என்கிற நம்பிக்கையின் காரணத்தால் அவன் உள்ளம் துவண்டு போகவில்லை, துவளாமல் அவன் இருந்தான். என் அண்ணன் இருப்பதெங்கே எனும் சொல்லே எய்தானே. அவ்வாறு துவளாத உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதன் அந்த துவளாத நம்பிக்கையுடன் என் அண்ணன் ராமன் எங்கே இருக்கிறான் அம்மா என்று கைகேயியை நோக்கி கேட்டான். அவன் கேட்ட அந்த கேள்வியானது ராமன் வனவாசம் செய்வதற்கு அடிப்படை காரணமாக இருந்த அந்த கைகேயியின் உள்ளத்திலே சொல்லாலான அம்பினை எய்தது போல் அவளுக்கு வேதனையை ஏற்படுத்தியது. இதுவே எண்ணூற்றி பத்தொன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி இருபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம்.